2000 விவசாயிகளால் உற்பத்தி செய்யப்பட்டு விற்கப்படும் அமிர்தா மசாலா இப்பொழுது தமிழகமெங்கும்.
SMA நோயால் பாதிக்கப்பட்ட மித்ராவை உங்கள் எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கும். வாய்ப்பே இல்லை நினச்ச ஒரு விஷயம் உங்கள் மனசால் 16 கோடி நிதி திரட்டப்பட்டு சரியான நேரத்தில் ட்ரீட்மெண்ட் நடந்து அந்த குழந்தையோட உயிர் காப்பாற்றப்பட்டது. இப்போ தஞ்சாவூரை சேர்ந்த பாரதிக்கும் உங்கள் உதவி தேவைப்படுது. கிட்டத்தட்ட மித்ராக்கு இருந்த அதே ஒரு நிலைமை தான். 2 வயசு ஆகிறதுக்குள்ள SMA type 1 நோய், 16 கோடி ரூபாய்க்கான சிகிச்சை, உட்காரவோ தலையை தூக்கவோ முடியாத ஒரு நிலை, தாமதிக்கிற ஒவ்வொரு நாளும் நரகம். மித்ரா மாதிரி பாரதியும் சிரித்து சந்தோஷமா இருப்பான்னு நம்புவோம். உங்களோட ஒவ்வொரு ரூபாயும் அதுக்கு உதவும்.
கவிஞரும் தமிழக சட்டமேலவையின் முன்னாள் துணைத் தலைவருமான pulamaipithan உடல்நலக்குறைவால் சென்னையில் காலமானார். கடந்த 28ஆம் தேதி திடீர் உடல்நலக் கோளாறால் அடையாறில் உள்ள தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட pulamaipithan இன்று காலை 9:30 மணிக்கு சிகிச்சை பலனின்றி காலமானார். அவருக்கு வயது 85. தமிழ் சினிமாவில் பல்வேறு பாடல்களை எழுதி புகழ்பெற்ற கவிஞர் pulamaipithan சிறந்த பாடலாசிரியருக்கான தமிழ்நாடு அரசின் விருதை 4 முறை பெற்றுள்ளார். 1935ஆம் ஆண்டு அக்டோபர் 6ஆம் தேதி கோவையில் உள்ள பள்ளப்பாளையத்தில் கருப்பண்ணனுக்கும் தெய்வானை அம்மாளுக்கும் மகனாக பிறந்தார் pulamaipithan. இயற்பெயர் ராமசாமி. பள்ளி படிப்பை முடித்த பிறகு பஞ்சாலியில் தொழிலாளியாக வேலைக்கு சேர்ந்தார். வேலை பார்த்து கொண்டே பேரூர் தனித்தமிழ் கல்லூரியில் படித்து புலவர் பட்டம் பெற்றார். பள்ளி காலத்திலிருந்தே திராவிடர் கழகத்தில் மிகுந்த ஈடுபாடு கொண்டு செயல்பட்டு வந்தார். அதன் பிறகு 12 ஆண்டுகள் தமிழாசிரியராக கோவை, நெல்லை, சென்னை ஆகிய இடங்களில் வேலை செய்தார். 1964இல் திரைப்படத்தில் பாடல் எழுதுவதற்காக சென்னை வந்தார். அப்போது சில காலம் அவர் சாந்தோம் உயர்நிலைப் பள்ளியில் தமிழ் ஆசிரியராக பணியாற்றினார். பிறகு எம்ஜிஆர் உதவியால் சினிமா படங்களுக்கு பாடல்கள் எழுதும் வாய்ப்பு இவருக்கு கிடைத்தது. முதன் முதலில் 1968ஆம் ஆண்டு எம்ஜிஆர் நடித்த குடியிருந்த கோயில் படத்தில் MS Viswanathan இசையில் நான் யார் நான் யார் என்ற பாடலை எழுதியதன் மூலம் மிகவும் புகழ் பெற்றார். அதன் பிறகு அடிமை பெண் படத்தில் எழுதிய ஆயிரம் நிலவேவா என்ற பாடல் மூலம் அனைவரின் கவனத்தையும் ஈர்த்தார். இப்போதும் அதிமுக மேடைகளில் ஒலித்துக் கொண்டிருக்கும் நீங்க நல்லா இருக்கணும், நாடு முன்னேற ஓடி ஓடி உழைக்கணும், ஊருக்கெல்லாம் கொடுக்கணும் போன்ற பாடல்களை எழுதியுள்ளார்.
மேலும் சிரித்து வாழ வேண்டும், பிறர் சிரிக்க வாழ்ந்திடாதே, புஞ்சை உண்டு நஞ்சை உண்டு பொங்கி வரும் கங்கை உண்டு போன்ற பல புகழ்பெற்ற பாடல்களையும் எழுதியுள்ளார். திமுகவிலிருந்து அதிமுக பிரிந்த போது எம்ஜிஆரின் நம்பிக்கைக்குரிய தளபதிகளில் புலமை பித்தனும் ஒருவர். அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் உருவான போது அதன் நிறுவன தலைவர்களில் ஒருவராகவும் இருந்தவர் pulamaipithan. மேலும் அதிமுகவின் அவைத் தலைவர், தமிழக அரசின் அரசவை கவிஞர், சட்ட மேலவையின் துணைத் தலைவர் உள்ளிட்ட பல பொறுப்புகளை அலங்கரித்தவர் pulamaipithan. எம்ஜிஆர் ஜெயலலிதா தலைமையை ஏற்று நடந்து வந்த pulamaipithan இப்போதைய அதிமுக தலைமையை கடுமையாக விமர்சித்து வந்தார். மதவாத கட்சிக்கு இணையாக அதிமுகவை மாற்றிவிட்டனர் என வேதனை குரல் எழுப்பினார். அதேபோல் சசிகலாவுடன் யாரும் பேசக்கூடாது என கட்சி தலைமை கட்டளை போட்டபோது அலட்டிக் கொள்ளாமல் சசிகலாவுடன் நட்பு பாராட்டி வந்தவர். அதன் வெளிப்பாடாகத்தான் நேற்று மருத்துவமனைக்கு வந்து நேரில் நலம் விசாரித்து சென்றார் சசிகலா. பாடலாசிரியர், மூத்த அரசியல்வாதி என்பது மட்டுமல்லாமல் தீவிர விடுதலை புலிகளின் ஆதரவாளராகவும் அறியப்பட்டவர் pulamaipithan. எம்ஜிஆர் ஆட்சி காலத்தில் விடுதலை புலிகள் இயக்கத்தினர் pulamaipithan வீட்டில் தங்கிச் சென்று இயக்க பணிகளை மேற்கொண்டுள்ளனர். விடுதலை புலிகளுடன் நெருங்கிய தொடர்பு கொண்டிருந்தவர் pulamaipithan. எந்த அளவுக்கு என்றால் புலமைப்பித்தனின் வீடு தங்களது இரண்டாவது தாயகம் என்று விடுதலை புலிகளே சொல்லும் அளவுக்கு நெருக்கத்தில் இருந்துள்ளார். வாழ்நாள் முழுவதும் ஈழத் தமிழர்களுக்கு ஆதரவாக நின்றவர் pulamaipithan. எம்ஜிஆரின் குடியிருந்த கோவிலில் தொடங்கிய புலமைப்பித்தனின் திரைப்பயணம் நடிகர் விஜயின் தெறி படத்தின் வாழ்கென தூய செந்தமிழ் பாடல் வரை தொடர்ந்தது. எதிர்கூடாரத்தில் இருந்தாலும் கடைசி வரை கலைஞரிடம் நட்புடன் இருந்தவர் pulamaipithan. சமீபத்தில் pulavar pulamaipithan எழுதிய நாயகன் எனும் அனுபவத் தொடர் நமது Nakkheeran இதழில் வெளிவந்தது குறிப்பிடத்தக்கது.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம்.